இந்த பொங்கல் பண்டிகைக்கு Ajith நடித்த விடாமுயற்சி திரைப்படம் எப்படியும் வெளியாகிவிடும் என அவரது ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது இப்போது இல்லை என்றாகிவிட்டது. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்து வருகிறது. சமீப வருடங்களாகவே கவனித்து பார்த்தால் லைகா நிறுவனம் தயாரிக்கும் படங்கள் எல்லாமே பெரும்பாலும் சொன்ன தேதியில் ரிலீஸ் ஆகாமல் ஏதோ சில காரணங்களால் தள்ளி தள்ளியே ரிலீஸ் ஆகி வருகின்றன. அதற்கு Ajith படமும் தப்பவில்லை. ஆனால் மொத்த படமும் முடிந்து Ajithும் டப்பிங் பணிகளை முடித்து கொடுத்துவிட்டு வெளிநாடு கிளம்பிவிட்டார். சென்சார் சான்றிதழ் பெற அனுப்பிவிட்டதாகவும் ஒரு தகவல். அப்புறம் ரிலீஸ் செய்வதில் என்ன சிக்கல் என்று பார்த்தால், இந்த படம் ஒரு பிரபலமான ஹாலிவுட் படத்தை காப்பி அடித்து உருவாகி இருப்பதாக கொஞ்ச நாட்களாகவே பேசப்பட்டு வந்ததில்லையா? அப்படியே அடிக்கவில்லை என்றாலும் இங்கே தமிழுக்கு ஏற்றவாறு காட்சிகளை மாற்றிவிட்டாலும் கூட அந்த ஹாலிவுட் படத்தை பார்க்கும்போது அதிலிருந்து தான் விடாமுயற்சியை சுட்டு இருக்கிறார்கள் என்பதை ஈஸியாக கண்டுபிடித்து விட முடியும். இந்த தகவல் ஹாலிவுட் பட நிறுவனத்திற்கு தெரிய வந்ததும் தற்போது தங்களுக்கு முறையான தொகை கொடுத்தால் மட்டுமே படத்தை ரிலீஸ் செய்ய விடுவோம் என்று கிடுக்குப்பிடி போட்டு விட்டார்கள். அப்படியானால் இயக்குனர் மகிழ் திருமேனி Ajithிடம் இப்படி ஒரு ஹாலிவுட் படத்தின் ரீமேக் கதையை பண்ண போகிறேன் என சொல்லாமல், லைகா நிறுவனத்திடமும் சொல்லாமல் ஏமாற்றி பண்ணிவிட்டாரா என்கிற கேள்விகளும் வரும். ஆனால் இதில் நடந்ததே வேறு. ஆரம்பத்தில் இந்த படத்தை விக்னேஷ் சிவன் இயக்குவதாக இருந்தது. அதன் பிறகு அந்த கதையும் வேண்டாம், விக்னேஷ் சிவனும் வேண்டாம் என ஒதுக்கிவிட்டு இயக்குனர் மகிழ் திருமேனியை கொண்டு வந்தார்கள். அப்போது தன் பாணியில் ஒரு கதையை Ajithிடம் அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் Ajithிற்கு அது அவ்வளவாக பிடிக்கவில்லை. அதே சமயம் அப்போது தான் பார்த்த ஒரு ஹாலிவுட் படத்தை குறிப்பிட்டு அந்த படத்தின் கதையை கூறியுள்ளார் மகிழ் திருமேனி. அந்த கதையை கேட்டுவிட்டு இது நன்றாக இருக்கிறது, இதையே பண்ணுவோம், ஆனால் முறைப்படி ரீமேக் ரைட்ஸ் வாங்கிவிடுங்கள் என Ajith கூறியுள்ளார். அந்த கதையை தான் தமிழுக்கு ஏற்றவாறு மாற்றி இருக்கிறார்கள். அதே சமயம் Ajith ஒவ்வொரு முறை லைகா தரப்பினரை சந்திக்கும் போதெல்லாம் இந்த படத்தின் ரீமேக் ரைட்ஸை ஹாலிவுட் கம்பெனியிடமிருந்து எழுதி வாங்கிவிட்டீர்களா, உடனே வாங்கிவிடுங்கள் என்று தொடர்ந்து ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்திருக்கிறார். இயக்குனர் மகிழ் திருமேனியும் கூட தயாரிப்பு நிறுவனத்திடம் முன்கூட்டியே இதை ஞாபகப்படுத்தி ரீமேக் ரைட்ஸ் முறைப்படி வாங்கிவிடுங்கள் என்று வலியுறுத்தி வந்துள்ளாராம். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் தான் கடைசியாக பார்த்து கொள்ளலாம், இதில் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்பது போல அசால்ட்டாக இருந்து விட்டார்கள் என்றும், இப்போது அதுவே படத்தை ரிலீஸ் செய்ய தடையாக இருக்கிறது என்றும் திரையுலகில் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்திலேயே உங்கள் படத்தை நாங்கள் தமிழில் ரீமேக் செய்ய போகிறோம் என சம்பந்தப்பட்ட ஹாலிவுட் பட நிறுவனத்திடம் கேட்டிருந்தால்
மிக குறைந்த விலைக்கு அதை கொடுத்திருப்பார்கள். தற்போது அவர்களை கேட்காமல் கதையையே ரீமேக் செய்து ஒரு படத்தை எடுத்துவிட்டு அவர்களிடம் இனி போய் அனுமதிக்காக நின்றால் நிச்சயமாக அவர்கள் பெரிய தொகையை கேட்கத்தான் செய்வார்கள். அப்படிதான் கேட்கிறார்களாம். இப்போது இந்த தொகையை பேசி முடிக்கும் பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முடிந்து அநேகமாக வரும் மே ஒன்றாம் தேதி Ajithின் பிறந்த நாளன்று இந்த படம் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீக்கிரமே முடிந்தால் என்னை அறிந்தால் படம் போல பிப்ரவரியில் ரிலீஸ் ஆக வாய்ப்புண்டு. அஜித்தின் இன்னொரு படமான குட் பேட் அக்லியை கூட அஜித்தின் பிறந்த நாளில் ரிலீஸ் செய்யவும் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள்.